ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சிங்கப்பூரில் ஆடிபெருக்கு திருவிழா நான் எப்போதும் போகிற வடபத்திர காளியம்மன் கோவிலில் இந்த வருஷம் திருவிழா மாதிரி நடத்துனாங்க. வாசலில் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி பலூனில் அவங்க கேட்குற டிசைனில் ஒரு சைனீஸ் லேடி உட்காந்து எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. பசங்க ஒன்று ஒன்று வாங்கலை, ஒவ்வொன்றும் ரெண்டு மூணுன்னு செஞ்சு செஞ்சு வாங்கிக்கிட்டாங்க. ஆல்ரெடி ஒரு குழந்தைக்கு கன்று மாதிரி செஞ்சு கொடுத்தாங்க. ஆனால் உள்ளே உள்ள பலூன் உடஞ்சிடுச்சு. அவள் மறுபடியும் வந்து கேட்டதுனால மறுபடியுமே செஞ்சு கொடுத்தாங்க. பசங்க எந்த மாதிரி மாடலில் திரும்பி திரும்பி வந்து கேட்டாலும் கொஞ்சம் கூட சலிச்சுக்காமல் சிரிச்சுக்கிட்டே செஞ்சு கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்தது பேப்பரில் கோன் மாதிரி மடித்து வேர்க்கடலை, பட்டாணி, மிக்சரு இது மாதிரி பொட்டணம் போட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கு அடுத்தது ஐஸ்கிரீமு 2 வெரைட்டியில் கோன்லேயும் கொடுத்தாங்க, கப்லேயும் கொடுத்தாங்க. அதுக்கடுத்து ஜூஸ், ரோஸ் மில்க் கொடுத்துட்டு இருந்தாங்க. இங்கே எல்லாமே ஃப்ரீ தான், வாலண்டியர் சர்வீஸாக பண்ணிகிட்டு இருந்தாங்க கோவில் மூலியமாக.
இந்தியாவிலலாம் கோவில் திருவிழாக்கள் எந்த அளவுக்கு விசேஷமாக இருக்குமோ அதே மாதிரியே இந்த ஒரு நாளைக்கு வேண்டி இந்த கோவிலில் நல்ல ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க.
என் பொண்ணு ஆல்ரெடி லைனில் நின்றுட்டு இருந்தா. இப்போ அவள் பிரேஸ்லெட் கேட்டு அவங்க பிரேஸ்லெட் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் ஆடிப்பெருக்குக்கு அன்றைக்கி காலையிலே கோவிலுக்கு வந்துட்டு போயிட்டேன். காலையில் எப்போதும் மாதிரி கொஞ்சம் கூட்டம் இருந்துச்சு. ஆனால் ஈவினிங் இவ்வளோ விசேஷமாக இருக்குன்றது காலையில் எனக்கு சுத்தமாக தெரியல.
சாயந்தரம் அம்பாள் வெள்ளி தேரில் வீதி உலா போகிறதா தான் சொன்னாங்க. ஆனால் சாயந்தரமாக இவ்வளோ ஃபங்க்ஷன்லாம் இருக்குன்றதை எதிர்பார்க்கவே இல்லை. சனிக்கிழமையில எப்போதுமே பாப்பாவுக்கு Dance கிளாஸ் இருக்கும். அதனால் சாயந்தரம் வர முடியாதுன்றதுனால தான் காலையில் வந்துட்டு போனேன். ஆனால் நாங்கள் இந்த வழியாக தான் Dance கிளாஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி போனோம். அது மாதிரி போகும்போது தான் பார்த்தோம். சரின்னு மறுபடியும் கோயிலுக்குள்ளே ஈவினிங் பாப்பா வச்சுட்டு வந்துட்டேன்.
Dance கிளாஸ் முடிச்சுட்டு கொஞ்சம் கடைக்கெல்லாம் போயிட்டு நாங்கள் கோவில்கிட்ட வரும்போது மணி 8. ஆல்ரெடி உள்ள ப்ரோக்ராம்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. நான் அடிக்கடி இந்த கோவிலுக்கு தான் செவ்வாய் வெள்ளி விசேஷ நாட்கள்லாம் வருவேன். இந்த கோவிலில் விசேஷ நாளில் காலையில் 9 மணிக்கெலாம் யாகம் வளர்த்து அம்பாளுக்கு அபிஷேகம் அலங்காரம்லாம் பண்ணுவாங்க. இந்த கோவிலில் அம்பாளுக்கு அலங்காரம் அவ்வளோ அழகாக பண்ணுவாங்க. பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும் இந்த அம்பாளை. இந்த அம்பாள் முகம் பார்க்க எனக்கு குழந்தை முகம் போல் தெரியும். ஆனால் இவங்க வடபத்திர காளியம்மன்னு பேர். ஆனால் அவங்கள பார்க்க ரொம்ப சாந்தமான அம்பாலாக இருப்பாங்க. இன்னையோட அலங்காரம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு.
அம்பாளை கும்பிட்டுட்டு மற்ற சாமியும் கும்பிடலாம் அப்படின்னு கோவிலை சுற்றி வந்தோம். இந்த கோவில் வந்தோம் அப்படின்னா எல்லா சாமியுமே கும்பிடலாம். ராமர், லக்ஷ்மணன், சீதா, குபேர மகாலட்சுமி, ஹனுமான், சிவபெருமான், நாகேஸ்வரி எல்லா சாமியுமே இருப்பாங்க. இங்கே 3வது மாடியில் சாய்பாபாவும் இருக்காங்க. ஸோ எல்லா சாமியும் அப்படியே கும்பிட்டுட்டு இங்கே பெரியாச்சி படையல் ரொம்ப விசேஷமாக பண்ணுவாங்க. சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு ப்ரோக்ராம் பார்க்கலாம் அப்படின்னுட்டு போய் உக்காந்தோம். அங்கே பார்த்தா பரதநாட்டியம் பண்ணிகிட்டு இருந்தவங்க எனக்கு தெரிஞ்ச அக்காவோட பொண்ணு தான் பரதநாட்டியம் ஆடிட்டு இருந்தாங்க.
அன்பின் வடிவாம்
கரகாட்டம், மயில் நடனம்லாம் கிராமத்தில் கோவிலுங்களில் ப்ரோக்ராம் பண்ணுவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். நான்லாம் அதை டிவியில் தான் பார்த்துருக்கேன். நேராலாம் ஊர்லேயும் பார்த்ததே கிடையாது. என் பொண்ணு இங்கேயே பிறந்து வளர்ந்த குழந்தைங்கள்லாம் இந்த மாதிரி டான்ஸ்லாம் நேராக பார்க்குறது ரொம்ப ரொம்ப ரேரு.
குழந்தை.
அதிகமாக கோவிலில் விசேஷ நாட்களில் வைக்கிற ப்ரோக்ராம் பார்த்திங்கன்னா பரதநாட்டியம், பாட்டு இது மாதிரி தான் அரேஞ்ச் பண்ணுவாங்க. ஆனால் இந்த கோவிலில் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணும்போது பசங்க எல்லாம் ரொம்ப ஆர்வமாக பார்த்தாங்க.
ப்ரோக்ராம் நடந்துட்டு தான் இருந்துச்சு. ஆனால் இடையில பசியும் வந்துடுச்சு. மணி 9:30 ஆகிடுச்சு. சரி அன்னதானம் முடிஞ்சிட போகுதுன்ட்டு அன்னதானத்தில் வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு மறுபடியும் ப்ரோக்ராம் பார்க்க போனோம்.
கரகாட்டம், மயில் நடனம்லாம் சூப்பராக பண்ணாங்க. என் பொண்ணுலாம் இதை டிவியில் தான் பார்த்துருக்கா. அப்போ பார்க்கும்போதே கரகம் விழுந்துடாதான்லாம் கேட்பா. இப்போ இவங்க விளக்கெல்லாம் வச்சு ஆடவும், அம்மா விழுந்துடாதா, அதுவும் விளக்கு வேற எரியுதே அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தா. இவ மட்டும் கேட்கல, பின்னாடி உட்காந்துருந்தா குழந்தைங்க எல்லாமே ஒவ்வொன்றும் கேள்வி கேட்டுட்டு தான் இருந்தாங்க. மதுரை வீரன், அம்பாள் மாதிரிலாம் வேஷம் போட்டுட்டு வந்து Dance பண்ணாங்க. அதிகமாக கோவில் ஃபங்க்ஷன் எதுவும் திருவிழாக்கள்னால் பரதநாட்டியம், பாட்டு இந்த மாதிரி தான் அரேஞ்ச் பண்ணுவாங்க. இது மாதிரி கிராமிய நடனம், சாமியோட வேஷம் போட்டு ஆடுறதெல்லாம் நம்ம ஊர்லேயும் அதிகம் பண்ணுறதில்ல, ரொம்பவே குறைஞ்சிருச்சு. அதை சிங்கப்பூரில் இது மாதிரி வைக்கும்போது பசங்கள்லாம் பார்க்காதவங்க பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக பார்த்தாங்க. கருப்பன் சாமியும் அம்பாலும் ஆடின ஃபுல் பாட்டை நான் ஏற்கனவே லாங் வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோ பார்க்கணுன்றவங்க அந்த வீடியோவில் பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனலான Cook Eat Explore Vlog-ஐ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னோட எல்லா வீடியோவும் பார்த்துட்டு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலான Cook Eat Explore Vlog-க்கு subscribe பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.